அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளிவந்திருக்குது. இந்த செய்தி யாரை மையப்படுத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவாளர்களை மையப்படுத்தி தான் இப்போ இந்த செய்தி வந்து வெளியாயிருக்குது. குறிப்பாக கடந்த நாட்கள்ல எல்லோரும் மத்தியிலையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாகிறது வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்தினுடைய பெயர் பட்டியல் எப்போது வெளியாகும், இந்த பெயர் பட்டியல் வெளியாகிற சந்தர்ப்பத்துல இதை எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிறத ஒரு கேள்வி வந்து எல்லோரும் மத்தியிலையும் இருந்ததை வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதற்கு தீர்வு வழங்கக்கூடிய வகையில aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால இப்போ ஒரு அப்டேட் ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம இலகுவான முறையில பார்க்கக்கூடிய வகையில ஒரு அப்டேட்டை வந்து இப்போ கொடுத்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து எப்போ வெளியாகும் அப்படிங்கிற ஒரு உத்தியோகபூர்வமான தகவலையும் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இந்த தகவல்களை மையப்படுத்தியதாகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் பல்வேறான தகவல்களை தெரிந்து கொள்றதுக்கு என்னுடைய யூடியூப் தளத்தை இப்போவே நீங்க Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை வந்து உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்துல கடந்த நாட்கள்ல உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். அந்த வரிசையில கடந்த நாட்கள்ல aswesuma தொடர்பாக குறிப்பாக ஒரு ஐந்து நாட்களுக்கு மேலாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக எந்த ஒரு செய்தியும் வெளிவராத நிலையில அதை உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்க்க முடியாத சந்தர்ப்பத்துல இருந்தேன். ஆனா இப்போ வந்து aswesuma இரண்டாம் கட்டத்தை பத்தி இப்போ ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு வெளியிடப்பட்டிருக்குது. இந்த செய்தியில வந்து இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் யாரு, இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட போகின்றவர்களுடைய பெயர் பட்டியல் எப்போது வெளியாகும் இப்படிங்கிற முக்கியமான தகவலை வந்து என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. குறிப்பாக கடந்த நாட்கள்ல இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இன்னும் எங்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்படல, எங்களை பத்தி எந்த ஒரு கவனமுமே அரசாங்கம் எடுக்கல, எங்களுக்கான பதிலை வந்து எப்போ அரசாங்கம் வழங்க போகுது இப்படின்னு சொல்லி பல்வேறான கேள்விகளும் சர்ச்சையான விடயங்களும் வந்து இந்த இரண்டாம் கட்ட aswesuma கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்தவர்கள் மத்தியில வந்து இருந்த அதே சந்தர்ப்பத்துல பல இடங்கள்ல இந்த aswesuma கொடுப்பனவுகள் தொடர்பான பொய்யான போலியான தகவல்கள் வந்து வெளியிட்டு இருக்கிறத அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால கடந்த நாட்கள் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. தயவு செய்து aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய போலியான செய்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு செய்தியுமே வெளியிடப்பட்டிருந்துச்சு. உங்களுக்கே தெரிந்திருக்கும் வரக்கூடிய aswesuma தொடர்பாக முக்கியமான செய்திகளை வந்து உண்மையான தகவல்களை தொடர்ந்தும் உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அதே சந்தர்ப்பத்துல பல்வேறான நபர்கள் வந்து நான் பதிவு செய்யக்கூடிய தகவல்கள் வந்து உண்மையான தகவல்களாக இருக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்துக்கு கீழே வந்து நான் பதிவு செய்யக்கூடிய காணொலிகளை வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவு செய்து வந்திருக்கிறீங்க. அந்த வகையில தான் இப்போ aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் தொடர்பாக வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இன்றைய தினம் ஏழாம் மாதம் முதலாம் திகதி வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் இன்னும் வெளியாகாத சந்தர்ப்பத்துல இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட இருக்கிறவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இன்னும் சரியாக இரண்டு அல்லது மூன்று நாட்கள்ல வந்து வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. அதே சந்தர்ப்பத்துல பலர் என்கிட்ட கேட்கக்கூடியதாக இருக்கும், ஏற்கனவே நீங்க ஆறாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகும்னு சொல்லியிருந்தீங்களே, ஆனா இப்போ ஏன் இன்னும் ஒரு மூன்று நாட்கள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்து மத்தியிலையும் எழுந்திருக்கக்கூடும். ஆமா, இந்த விடயத்தை நான் சொல்லியிருந்தேன்னா, இருந்தாலும் இப்போ கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய தகவல்கள் வந்து சரியான முறையில ஆஹ் எண்ணிடங்கப்பட்டு இப்போ அவர்களுடைய செயற்பாடுகள் வந்து உத்தியோகபூர்வமாக நிறைவுக்கு வந்திருக்குது. இன்னும் ஒரு சில செயற்பாடுகள் வந்து அதை வந்து மேற்பார்வை செய்யப்பட இருக்குது. எனவே இந்த செயற்பாடுகள் வந்து மேற்பார்வை செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்த மாதத்தினுடைய மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் நாட்களுக்குள்ள வந்து இன்றைய தினத்திலிருந்து வெளியிடப்படுவதற்காக வெளியிடப்படுவது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நேரத்துல இப்போ aswesuma இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து நாங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோமா இல்லையா, அதை எப்படி பாக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு எழுந்திருக்கும். ஆனா இப்போ ஒரு முக்கியமான விடயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் பெயர் பட்டியல் வெளிவரலையே தவிர நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற தகவலை வந்து இப்போ உங்களால பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கும். வழமை போலவே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா, இந்த aswesuma நேம் செக்கிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கூகுள்லயோ குரோம்லயோ நீங்க சர்ச் பண்ற சந்தர்ப்பத்துல அங்க நேரடியா போயிட்டு இப்போ உங்களால அந்த டிஸ்பிளேல பார்க்கக்கூடியதா இருக்கும். நான் ஒரு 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 சின்ன ஒரு போட்டோ ஒன்று காட்டுறேன். இந்த போட்டோல பாருங்க, aswesuma இரண்டாம் கட்டம்னு சொல்லி வெயிட்டிங் லிஸ்ட்ல அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு தகவலோட வந்து மையப்படுத்தி இருக்குது. எனவே உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ வந்து aswesuma இரண்டாம் கட்டம் தொடர்பாக வந்து aswesuma அபிஷியல் பேஜ்ல வந்து இப்போ அப்டேட் கொடுத்திருக்காங்க. எனவே இன்னும் இரண்டு நாட்கள்ல வந்து இந்த தகவலை வந்து அதாவது பெயர் பட்டியலை வந்து உங்களால தெரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே சந்தர்ப்பத்துல நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து வழமை போலவே இந்த aswesuma அபிஷியல் பேஜுக்கு நீங்க போற சந்தர்ப்பத்துல அங்க போயிட்டு உங்களுடைய உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கியூஆர் கோட்ல இருக்கக்கூடிய ஹெச்ஹெச்னு சொல்லக்கூடிய ஒரு ஐந்து இலக்கங்கள் கொண்ட நண்ப இலக்கத்தையோ அல்லது அப்படி இல்லாட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டை அட்டையில இருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்க பதிவு செய்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அந்த ஒரு குறிப்பிட்ட பெயர் பட்டியலுக்குள்ள உங்களுடைய தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிற அந்த முக்கியமான பகுதிக்குள்ள போகும். அப்படி போற சந்தர்ப்பத்துல அங்க வந்து aswesuma தொடர்பான உங்ககிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்கள் வந்து உள்ளிடப்பட்டு அங்க வந்து சைக்கிள் இரண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கட்டத்துல வந்து ஒரு தகவல் ஒண்ணு உள்ளடக்கப்பட்டிருக்குது. எனவே நீங்க அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல அதுதான் aswesuma இரண்டாம் கட்டத்தினுடைய முக்கியமான உங்களுடைய தகவல்கள் உள்ளடக்கப்பட்ட சைடுக்குள்ள போயிருச்சு அப்படிங்கறத வந்து நீங்க உறுதி செய்யக்கூடியதா இருக்கும். அப்படி உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அதற்கு கீழே நீங்க பாக்குற சந்தர்ப்பத்துல நீங்க செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். அதாவது உங்களுடைய அட்ரஸ்க்கு பக்க அட்ரஸ்க்கு கீழே வந்து ஒரு ஒரு கட்டம் ஒன்று இருக்கும். அதாவது ஒரு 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 வரிசை இருக்கும். அந்த வரிசைக்குள்ள நீங்க போயிட்டு ஆஹ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், aswesuma முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்கள் வந்து பல்வேறான வகைகளின் அடிப்படையில வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா குறைந்த வருமானம் பெறுகின்றவர்கள், ஆக குறைந்த வருமானம் பெறுகின்றவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு சொல்லி இப்படித்தான் முதலாம் கட்டத்துல இருக்கவங்களுக்கான aswesuma கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி தான் இப்போ இரண்டாம் கட்டத்திலையும் கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல வந்து இந்த உங்களுடைய முகவரிக்கு கீழே, அதாவது அட்ரஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த லைன்ல நீங்க பாக்குற சந்தர்ப்பத்துல ஒண்ணு நீங்க தெரிவு செய்யப்படாட்டி நாட் செலக்டட்னு வந்திருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்களா இருந்தா ஒண்ணு அந்த இடத்துல குறைந்த வருமானம் பெறுகின்றவர்கள், அதாவது புவர்னு சொல்லி இப்போ இந்த நான் ஒரு டிஸ்பிளேல ஒரு போட்டோ ஒன்று காட்டுறேன், இதை உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். இது வந்து தெரிவு செய்யப்பட்ட ஒருவருடைய விபரம். அதாவது இந்த தெரிவு செய்யப்பட்டவருடைய விபரத்தை நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல இவர் வந்து புவர் அப்படிங்கிற கேட்டகரியின் கீழே வந்து இவர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. எனவே நீங்க அந்த இடத்துல நாட் செலக்டட்னு இல்லாம வேற ஏதாவது வார்த்தைகளோட புவரா இருக்கட்டும், அன்புவரா இருக்கட்டும், அதாவது ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு சொல்லி ஒரு சிலர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களா இருந்தா அந்த இடத்துல நாட் செலக்டட்னு தவிர வேற ஏதாவது வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருந்தா நீங்க வந்து தெரிவு செய்யப்பட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிவு தெரிந்து கொள்ளலாம். அதே சந்தர்ப்பத்துல அந்த தகவலுக்கு கீழே என் ஏ என் ஏன்னு சொல்லி ரெண்டு வரிசையில அடுத்தடுத்து இருந்துச்சுன்னா உங்களுக்காக வந்து யாருமே எந்த ஒரு ஆஹ் உங்கள் தொடர்பாக வந்து எந்த ஒரு மேன்முறையீடையோ அல்லது ஆட்சேபனையோ தெரிவிக்கல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வரியில நீங்க பாக்குற சந்தர்ப்பத்துல நீங்க வந்து அக்கௌண்ட் டீடைல்ஸை கொடுத்து அந்த இடம் வந்து பச்சை நிறத்துல இருக்கிறதாக இருந்தா நீங்க வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்படி இல்லாத சந்தர்ப்பத்துல அந்த இடத்துல சிகப்பு கலரா இருக்கிற நேரத்துல இப்போ இன்னும் உங்களுடைய அக்கௌண்ட் டீடைல்ஸ் வந்து அங்க அப்டேட் பண்ணப்படல. அப்படி நீங்க செலக்ட் பண்ணப்பட்டு, அதாவது நாட் செலக்டட்னு இல்லாம வேற ஏதாவது வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு அங்க வந்து நீங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தீங்களா இருந்தா அந்த இடம் வந்து சிகப்பு கலர்லயே இருக்கும். அதே சந்தர்ப்பத்துல சிகப்பு கலராக இருந்தாலும் அந்த இடத்துல இன்னும் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து அப்டேட் பண்ணல அப்படிங்கிறத மட்டும் நீங்க வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். எனவே இப்போ இந்த தகவலை தான் வந்து அவர்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே இந்த இரண்டாம் கட்டம் தொடர்பாக தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து சரியான முறையில ஏனையவர்களுக்கும் இந்த தகவல்கள் வந்து சென்றடையக்கூடிய வகையில வந்து முடியுமான அளவு எனக்கு என்னுடைய அறிவுக்கு எட்டிய மட்டும் வந்து சரியான விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் நம்புறேன். அப்படி இல்லாட்டி முழுமையாக வந்து திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த வீடியோ பார்க்குற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு வந்து இது தொடர்பான ஒரு தகவலை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த aswesuma இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு ஒரு அந்த அந்த கட்டத்துக்கு கீழே வந்து நீங்க நாட் செலக்டட்னு இருக்கிறீங்களா இருந்தா உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய தகுந்த காரணங்கள் இருந்தும் நீங்க நிராகரிக்கப்பட்டிருந்தீங்களா இருந்தா மீண்டும் அந்த கொலம்ல வந்து, அதாவது ஒபிஷியல் பேஜுக்கு நீங்க போற சந்தர்ப்பத்துல மேன்முறையீடுன்னு சொல்லி ஒரு பெட்டியில ஒரு ஒரு தகவல் ஒன்று இருக்கும். அங்க போயிட்டு நீங்க மேன்முறையீடு தகுந்த காரணங்களோட திரும்பவும் மேன்முறையீடு செய்யக்கூடியதா இருக்கும். அப்படி இல்லாத அதே சந்தர்ப்பத்துல நீங்க வந்து அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போக முதலாம் கட்டத்துல வந்து கொடுப்பனவுகள் வந்து ஐயாயிரம் இருக்கட்டும், அதாவது நான்கு கேட்டகரியின் கீழே ஒவ்வொரு கொடுப்பனவுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா நீங்க அங்க வந்து அந்த கொடுப்பனவுகள் வந்து சரியான முறையில மிக குறைவான கொடுப்பனவு தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா இருந்தா அதை வந்து நீங்க வந்து ஆட்சேபனை செய்யக்கூடிய வகையில், அதாவது நான் வந்து இன்னும் இப்போ இருக்க கொடுப்பனவை விட இன்னும் அதிகமான கொடுப்பனவு கிடைக்க கிடைக்கக்கூடிய தகுந்த காரணங்கள் உடையவரா இருக்கிறேன். ஆனா எனக்கு வந்து புவர்னு சொல்லி, அதாவது புவர்னா வறுமையானவங்க, இன்னும் அதிகமான புவர்னு கீழே வந்து இருக்கக்கூடியவங்க இருந்தா கொடுப்பனவுகள் வந்து அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு நபர். எனவே அப்படி இருக்கிற நேரத்துல நீங்க வந்து ஆட்சேபனையும் செய்யக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. எனவே இந்த விடயத்தை தான் இன்னைக்கு உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். எனவே aswesuma கொடுப்பனவு தொடர்பாக தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வந்து விரைவாக வந்து இந்த தகவல்களை வந்து ஷேர் செய்யுங்க.